வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Cocktail day, world cocktail day, இது எங்கே கொண்டாடுறாங்க தெரியுமா? வேர்ல்டு காக்டெயில் டே இது பார்த்தீங்கன்னா மே 13ஆம் தேதி அனுசரிக்கிறாங்க. யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு காக்டெயில் டேவா மே 13ஆம் தேதி கொண்டாடுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1806ல் மே 13ஆம் தேதி ஹட்சன் நியூயார்க்கில் இருக்க நியூஸ் பேப்பர், அதாவது அந்த பத்திரிகையோட பேர் பார்த்தீங்கன்னா தி பேலன்ஸ் அண்ட் கொலம்பியன் ரிப்போசிட்டரி, இவங்க தான் 1806 அன்னைக்கு பதிப்பகத்தில் வந்து காக்டெயிலை பற்றி போட்டிருக்காங்க. காக்டெயிலோட பர்த் ஆஃப் காக்டெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க காக்டெயில் பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cocktail is a stimulating drink made up of all kinds of sugar, water, spirits and bitters. Newspaper the Balance and the Columbian Repository 1806ல் பதிப்பகம் வந்த அந்த பேஜ் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வேர்ல்டு காக்டெயில் டே அன்னையிலேருந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. காக்டெயில் டே பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுறதாங்க. பப்புக்கு போகலாம், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் டுகெதராக சேர்ந்து நீங்கள் காக்டெயில் ரெடி பண்ணலாம். இந்த நாள் வந்து காக்டெயில் என்ஜாய் பண்ணுறதுக்குனே வந்து வச்சுருக்காங்க. யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா இதை கொண்டாடுறாங்க. காக்டெயிலோட ஹிஸ்ட்ரி நம்ம இப்போ பார்த்தோம். 1806ல் அந்த பதிப்பகத்தோட இமேஜை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜான்வரி 1ஸ்லேருந்து என்ன தினம்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காக்டைல் மாக்டைல் ட்ரிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போகட்டும். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.